என் செல்ல குழந்தையே, இன்றைய தேதியானது பேரதிர்ஷ்டத்தை கொண்ட தேவதை எண்களை கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, அப்படியானால் இந்த நாளில் இந்த எண்ணை நீ காணும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகின்றது என்பதனை அது குறிக்கின்றது. என் தங்கமே, தேவதை எண்கள் அம்மா உனக்கு ஏற்கனவே பல முறை சொல்லி இருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக சில எண்கள் நீ நினைத்து பார்க்காத நேரத்தில் உன் கண்களுக்கு தென்படும். அப்படி படுகின்ற ஒரு தேதியாகத்தான் இன்று இந்த எண் உன் கண்களில் பட்டிருக்கின்றது. அத்தனை சுலபமாகவெல்லாம் யார் கண்களுக்கும் தெரிந்து விடாது. இன்று இந்த தேதி என்று சிலர் சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் உண்மையில் அதில் இருக்கின்ற நன்மை என்ன? இந்த தேதி நம் கண்களில் பட்டதனால் நமக்கு என்ன நடக்கப் போகின்றது? இந்த எண்ணானது நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றது என்பதனை அவர்கள் நிச்சயமாக உணர்ந்திருக்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உனக்கு இதன் முக்கியத்துவம் என்னவென்பதை தெரிவித்து விட வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சிலர் இந்த தேதியை சாதாரணமாக பார்த்துவிட்டு சென்றிருப்பார்கள். உண்மையில் அவர்களுக்கு இது தேவதை எண்கள், இந்த எண்கள் நம் கண்களில் பட்டால் நமக்கு நல்லது நடக்கும் என்பது நிச்சயமாக தெரிந்திருக்காது. ஆனால் கடைசியில் இன்று அவர்கள் செய்ய நினைக்கின்ற செயல், அவர்கள் இன்று எந்த விஷயத்தில் வெற்றியை பெற வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த செயலில் அவர்களுக்கு மிக பெரிய வெற்றி கிடைத்திருக்கும். ஆனால் காரணம் என்னவென்று புரியாமல் அவர்களும் வெற்றியினை கொண்டாடி கொண்டிருப்பார்கள். என் பிள்ளையே, தெரியாமலேயே இருப்பவர்களுக்கு கூட இந்த எண்களை கண்களில் கண்டால் வெற்றி கிடைக்கும் பொழுது என் பிள்ளை உனக்கு அம்மா அதிகாலையிலேயே இந்த எண்ணை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டு விட்டாயல்லவா? என் தங்கமே, நான் எதற்காக உன்னிடத்தில் இது போன்ற விஷயங்களை சொல்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளை, இது போன்ற நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் எதிரில் இது போன்ற எண்கள் படும் பொழுது ஏதோ சாதாரணமாக என்று நினைத்து விட்டு விடாதே. அதை கண்டுவிட்ட பிறகாவது உனக்குள் நம்பிக்கை வந்துவிட வேண்டும். நிச்சயமாக நம்முடைய செயல்கள் எல்லாம் நமக்கு நல்லதொரு முடிவை கொடுக்கும் என்பதை நீ உணர வேண்டும்.
மற்றவர்களுக்கு நடந்துவிட்ட பிறகு அவர்களுக்கு எப்படி நல்லது நடந்தது என்று சிந்திப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு எப்படி நல்லது நடக்கப் போகின்றது என்பதனை நீ சிந்திக்க வேண்டும். இது போன்ற நல்ல நாட்கள் உன் வாழ்க்கையில் கிடைப்பது மிகவும் அரிதான செயலாகும். என் பிள்ளையே, அம்மா ஒவ்வொரு நாளிலுமே உனக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்ப்பித்து கொண்டிருக்கின்றேன். அதை சரியாக பெற்றுக்கொள்வதும் தவற விட்டு விடுவதும் உன்னுடைய அன்றைய விதியை பொறுத்தது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதற்காக இன்றைய நாளில் நாம் இதனை தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டோமே, இனி நம் வாழ்க்கையில் நல்லதே நடக்காதா என்று நீ நினைக்க கூடாது. என் பிள்ளையே, இன்று இல்லை என்றால் இன்னொரு நாள். உண்மையாகவே நம்பிக்கை வைத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே மிக விரைவாகவே நடக்கும். அது சில நேரங்களில் தவறி போகலாம், சில நேரங்களில் நீ மறந்து விடலாம், சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே அது உன்னை விட்டு செல்லலாம். ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இது நடக்கும் என்றால் அது ஒரு நாள் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை சதிகள் வாழ்க்கையில் நடந்தாலும் நல்ல உள்ளத்திற்கு இறைவனினுடைய அருளானது சற்று அதிகமாகவே இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் உனக்கும் இந்த தாயானவளின் அருள் அதிகமாக இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, தெய்வத்திற்கு கொடுப்பதற்கு எதுவும் உன்னிடத்தில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய அன்பு மட்டுமே போதும் தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு. என் குழந்தையே, இந்த உலகத்தில் நமக்கென்று யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதனை யோசித்து ஒவ்வொரு நாளிலும் உன்னுடைய செயலை தொடங்க வேண்டும். இன்று இந்த எண் நீ எங்கும் தேடி அலைய வேண்டியது கிடையாது. உன் தாயானவள் நானே உன் கண்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன் என்றால் இந்த பிரபஞ்சம் உன்னிடத்தில் எதையோ சொல்ல துடிக்கின்றது என்பதனை உன்னால் உணர முடியவில்லையா? என் தங்கமே, இது போன்ற சில நாட்களில் சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை சரியாக புரிந்து கொள்கின்றவர்கள் சற்றென்று மேலே வந்து விடுவார்கள். சற்றென்று தன் வாழ்க்கையில் நினைத்ததை அடைந்து விடுவார்கள். யார் ஒருவர் இந்த சூழ்நிலையிலும் தனக்கு கிடைத்த முன்னேற்றத்தை பெறாமல் அங்கேயே தயங்கி நிற்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சில நிலைகளை அடைவதற்கு தாமதங்கள் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்று இந்த வராகி மூலமாக உனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய பொறுப்பும் உன் கைகளில் இருக்கின்றது. இன்று உன்னுடைய முயற்சியில் பின்வாங்கி விடாதே.
என் பிள்ளையே, இன்று தேய்பிறை அஷ்டமி நாள் என்பதனால் இந்த நாளில் என் பிள்ளை நீ நிச்சயமாக எந்த ஒரு செயலையும் புதிதாக தொடங்க வேண்டாம். ஆனால் நீ ஏற்கனவே செய்து கொண்டிருக்கின்ற செயலில் உனக்கு மிக பெரிய வெற்றியானது கிடைக்கப் போகின்றது என்பதனை இது உனக்கு உணர்த்துகின்றதல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லபடியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். சரியான பாதையில் பயணித்து கொண்டிருக்கின்றாய். சரியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் குறைந்துவிடக் கூடாது. இன்றைய நாளில் இந்த எண்ணை பயன்படுத்தி கொண்டு நீ உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்து விட வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த வராகி உனக்கு இத்தனை பெரிய ஒத்துழைப்பை கொடுத்திருக்கின்றேன். இந்த விஷயத்திலிருந்து நீ நிச்சயமாக தவறிவிடாதே. என் பிள்ளையே, யாரெல்லாமோ எதையெல்லாமோ சாதிக்க நினைத்து முடியாமல் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அரிய வாய்ப்பு யாருக்கெல்லாம் கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றாய்? அப்படியானால் நீதானே இன்று பேரதிர்ஷ்டத்தை செய்திருக்கின்ற பிள்ளை. இந்த பிரபஞ்ச சக்தி உன்னோடு இன்று பேசிக் கொண்டிருக்கின்றது. இதைவிட உன் வாழ்க்கையில் நீ வேறு எதையாவது பெற்றுவிட முடியும் என்று நினைக்கின்றாயா? நீ சாதனையின் உச்சத்திற்கே வந்துவிட்டாய். இனிமேல் உனக்கு எல்லாமே மிகவும் குறைவாகத்தான் அடைய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. எல்லாவற்றையும் பெற்றுவிட்ட பிறகு என் பிள்ளை, நீ எதையும் இனி இந்த வாழ்க்கையில் இழந்து விட்டதாக உணர மாட்டாய். உனக்கு கஷ்டங்களை கொடுத்த அத்தனை விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை செய்து கொடுக்க வந்தது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நடந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, இனி எப்பொழுதெல்லாம் உனக்கு இந்த தாயினுடைய அன்பு தேவைப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் நீ என்னை தேடி ஓடி வந்துவிட வேண்டும். நான் உன்னை அரவணைக்க எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் இந்த வராகி உன்னோடு உறுதுணையாக இருந்து உன்னை காப்பாற்றுவாள் என்பதை நீ மறந்து விடாதே. என்னை பற்றி உன்னிடத்தில் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லி இருக்கலாம்.
வராகியானவள் மிகவும் கொடூரமானவள். அவள் ஆரம்பத்தில் உனக்கு நல்லதை கொடுப்பாள். அதன் பிறகு உன்னை நிச்சயமாக வாழ்க்கையில் கஷ்டப்படுத்தி விடுவாள். அவளை எல்லாம் வணங்குவதற்கு சற்று யோசிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை தெரிவித்திருப்பார்கள். என் தங்கமே, அவர்களை கருத்துக்களை எல்லாம் கேட்பதற்கு முன்பாக ஒரு நொடி இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, நான் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கிருக்கின்றேன், என்னென்ன மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை இப்பொழுது கண்டிருக்கின்றாய், நான் ஒரு தாயாக உன்னை எப்படியெல்லாம் அரவணைக்கின்றேன் என்பதையெல்லாம் சிந்தித்துப் பார். மற்றவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் நீ ஒரு பொழுதும் செவி சாய்க்கவும் மாட்டாய். என்னை கண்டு நீ பயப்படவும் மாட்டாய். அம்மாவின் அன்பினையும் அரவணைப்பையும் என் குழந்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்றும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த வராகி இன்று உனக்கு காட்டிய இந்த அதிர்ஷ்ட எண்ணின் மூலமாக உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களிலும் பங்கெடுத்து கொள்வேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.